குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வருஷம் மாசி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியன் சக்தி சோமையா நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் வந்து ஒவ்வொரு மாசமும் மாச பயிற்சிகள் பண்றோம் அதே போல கிரக பெரிய கிரக ராகு கேது மற்றும் குரு பயிற்சி மற்றும் சனி சனிப்பயிற்சி ஒவ்வொரு பலன்களும் நம்ம போடுறோம் அதே மாதிரி இந்த மாதம் நாம் பார்க்க போகிறது வருகின்ற நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் அதாவது ஆங்கில தேதி அப்படின்றது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தான் மாசி மாதம் பிறக்குது இந்த மாசி மாதம் எது வரலும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் ஆங்கிலத்துக்கு இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போமா துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கர பகவான் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடியது திக்பலம் பெற்று பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சுக்கர பகவான் நாலாம் இடத்துல இருக்க சப்தமாதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் உச்சம் பெற்று போயிருக்கிறதும் பெரிய ஏற்றம் ராசியை குரு பார்க்குறார் என்ன வேணும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் அதாவது இந்த மாசி மாதம் சோபகர்த்த வருஷத்தில் பார்த்தீங்களேனால் கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு புதிதாக கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி மட்டுமே நிற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏற்கனவே உங்களுக்கு வெற்றியின் சிகரத்தில் கொண்டு போய் விட்டு கொண்டிருக்கிறார் அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே வருது பதினொன்றாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறது ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் அதிபதி வந்து அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக தொழிலில் அதிகமான அபிவிருத்தி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் நீங்கள் உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதுலேயும் வந்து இந்த சித்தர்கள் பூமி சித்தர்கள் சமாதி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல சௌக்கியம் இருக்கும் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது இந்த மாதத்தில் புத பகவானும் சூரிய பகவானும் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுப்பார் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிகரேஸ்வரம்மா ஐயா கிட்டே கேட்கலாம் ஐயா நல்ல தெளிவாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் ஆழமாகவும் சொன்னீங்க துளாராசி துளாராசியை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா என்னை செய்க கருமம் துணிந்த பின் தான் இருக்கும் அப்போ செய்கிறதுல நேர்த்தியாக செய்யக்கூடியவங்க இந்த துளாராசிக்காரங்க எதை எடுத்தாலும் அதில் ஆனஸ்ட் இருக்கும் அதில் பர்ஃபெக்ஷன் இருக்கும் அப்படி ஏற்பட்ட துளாராசிக்கு குரு பகவான் பிரகஸ்பதியான குரு பகவான் சத சப்தமாக பார்வை பார்க்குறார் அப்போ இவங்களை சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் மேன்மையான நிலையை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசி மாதம் உண்டாகுமா உண்டாகும் சரி இதை தவிர பிரகஸ்பதி பான குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்துக்கிட்டு ஒன்பதாம் பார்வையா மூணாம் மூணாம் இடத்தை பார்க்குறாரு மூணாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் தகவல் தொடர்பு அப்படிம்போம் கம்யூனிகேஷன் பாவம் அப்படிம்போம் கம்யூனிகேஷன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இப்போ இருக்கக்கூடிய ஃபைவ் ஜி சிக்ஸ் ஜி அதே போல் ஐடி டிபார்ட்மெண்ட்ல இந்த கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு இதுவரை தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்பட்டு இருந்துச்சு உங்களுக்கும் உங்கள் மேலதிக வரைக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருந்துச்சு நீங்க சொன்னது அத்தனையுமே அவர்களால் தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு இருந்துச்சு இத்தனை தடைகளும் இந்த மாசி மாதம் விலகும் நீங்கள் சொல்கிறது அத்தனையுமே தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தவங்க இல்லை இவர் கரெக்டாக தான் சொல்கிறாரு இவர் சொல்லக்கூடிய காரியம் நம்ம நிறுவனம் மேல வர்றதுக்கு தான் சொல்கிறாரு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இருக்கா ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இருக்குது இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் அஞ்சாம் பார்பியாக உங்களுடைய லாபஸ்தானமான பதினோ இப்போ ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார் அதை தவிர இந்த பதினொன்றாம் அதிபதியே சப்தமமாக பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறார் அப்போ இந்த காலகட்டங்களில் துளாராசியை சேர்ந்தவங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுமா கொட்டும் எதை தொட்டாலும் பொண்ணாக கூடிய காலகட்டமாக பொண்ணாகக்கூடிய காலகட்டங்கள் அதே போல் பணம் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் தொழிலை அபிவிருத்தி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அபிவிருத்தி பண்ணுறதுக்கு பணம் கிடைக்கும் ஒரு ரூபா போட்டால் நூறுரூவா எடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாமா அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம் சரி அடுத்தது நிலத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல உச்சம் பெற்று ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கிறார் துளாராசியை சேர்ந்தவங்க நானும் இத்தனை நாளாக வாடகை வீட்டிலேயே இருந்துகிட்டு இருந்தேன் சாமி எனக்குன்னு ஒரு தனி வீடு கிடைக்காதா எளிப்பாழானாலும் தனிப்பாடுன்னு இருக்கிறதுக்கு ஒரு தனி வீடு கிடைக்காதா அப்படின்னு ஏக்கத்தில் இருந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி அந்த மனை வாங்கிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாஸ்து பகவானுடைய நாள் வருது அந்த வாஸ்து பகவான் நாள் அன்னைக்கு பூஜையை போட்டுட்டு வேலையை தொடங்கிட்டீங்க அப்படின்னு தேவையான பணம் தேவையான இடத்துலேருந்து கேட்ட இடத்துல கேட்ட பணம் கிடைக்கும் அதே போல வீடு ரொம்ப நாளாக இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணாமல் இருந்துகிட்டு இருந்தேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த துளாராசிக்காரங்களுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் உள் வடிவமைப்பு உள்ளார உள்ள இன்டீரியர் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களை கொடுப்பார் நிலத்துக்கு அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கார் சரி அதுக்கு அடுத்தது பார்த்தா அஞ்சில் சனி பகவான் இருக்கார் அஞ்சில் சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானாக இருக்கிறதுனால இந்த துளாராசிக்காரங்களுக்கு இதுவரை புகழும் மரியாதையும் கிடைக்காமலே இருந்துகிட்டு இருந்துச்சு அப்ப அந்த புகழும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு பதினொன்றாம் அதிபதியான சூரியனும் சேர்ந்து அரசு அரசு தொடர்புடைய துறையில் உங்களுக்கும் அரசுக்கும் லிட்டிகேஷன் பிரச்சனைகள் அத்தனையும் உடஞ்சி உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதை அரசு அரசு துறப்புடைய கான்ட்ராக்டுகள் புது புதிய கான்ட்ராக்ட்டுகள் ரோடு கான்ட்ராக்ட்டு பால கான்ட்ராக்டு மைன் கான்ட்ராக்ட்டு ஏன்னா சனி பகவானை பொறுத்தவரைக்கும் மைன்ஸுன்னு சொல்லுவோம் மைன்ஸ் கான்ட்ராக்டு இது எல்லாமே இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உண்டு தனக்காரகன் ராசியை பார்க்குறாரு தனக்காரன் பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு தனக்காரகன் உங்களுடைய மூணாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு தனக்காரகன் தனத்தோட அவருடைய குரு பகவானை வீட்டை பார்க்குறாரு அல்லோ அல்லோ கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது அதை நம்ம வாரிக்கிறதுக்கு ரெடியாக இருந்துக்கணும் என்ன ஒன்றே ஒன்று அப்படின்னாக்க ரெண்டாம் பாவாதிபதியான செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கார் உச்சம் பெற்று இருக்கார் அதனால் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கும் கொடுக்கும்போதும் யார்கிட்ட பேசும்போதும் எச்சரிக்கையாக இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனையை தவிர்க்கலாமா பிரச்சனையை தவிர்க்கலாம் சரி இப்போ இது ஒரு நம்ம பார்த்தோம் மெல்ல செல்லும் கிரகங்களை பற்றி பலனை பார்த்தோம் விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களான செவ்வாய் சுக்கரன் சற்றையரக்கூடிய நாற்பத்தோரு நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாளில் போகக்கூடியது செவ்வாய் சுக்ரன் புதன் இவங்க மூணு பேரும் இந்த துளாராசிக்கு என்னென்ன நற்பணங்களையும் என்னென்ன கடுப்பணங்களையும் தருவார் அப்படின்றத ஐயா சொல்லுவாங்க அதை தவிர இந்த மாதத்தில் எந்தெந்த நாள் சுப நாட்களை தவிர்க்கணுன்றதையும் ஐயா சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க இதில் செவ்வாய் வந்து இந்த ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால பூமி சம்மந்தமாக உள்ளதெல்லாம் கிடைக்கும்னு நீங்களே சொல்லிட்டீங்க புதனும் சுக்கரனும் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறாங்க புதன் சுக்ரன் மாத்திரம் இல்லை அங்கே சூரியனும் சனியும் ஏற்கனவே இருக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும் போய் சேர்ந்துடுறாங்க அப்போ அஞ்சாம் இடத்துல இருக்கிற சூரியன் சனி எல்லாருமே வந்து பதினொன்றாம் வீட்டை பார்த்துருக்குறாங்க பதினொன்றாம் வீட்டை பார்க்கறதுனால இவங்களுக்கு வந்து பணம் வந்து கொட்டோ கொட்டணுங்கிறதையும் விவரத்தையும் சொல்லிட்டீங்க குருவும் அந்த பதினொன்றை பார்க்குறாரு அதனால் கொட்டும்னு எவ்வளவு வருமானம் வந்தாலும் அங்கே வந்து நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால பதினொன்றுக்குடைய சூரிய பகவானும் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால எவ்வளவு வருமானம் வந்தாலும் வருமானத்துக்கு மிஞ்சிய பாதிப்புகள் செலவு ஆகக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும் அப்போ அதனால வந்து இப்போ பூமி யோகம் இருக்கிறதுனால அந்த வருமானத்துக்கு மிஞ்சிய செலவுகள் ஆகும் அப்படிங்கிறத இந்த பூமியில் கொண்டு போய் நீங்கள் பூமியோ இடமோ வீடோ கட்டின வீடோ இந்தமாரி எதையாவது ஒன்று வாங்கிட்டிங்கன்னா இந்த விரயமாகறதெல்லாம் அதில் போய் சேர்ந்துட்டால் அது சுப விரயம் ஆகிடும் கையில் க அதெல்லாம் வாங்காமல் கையில் வச்சிகிட்டு இருந்தீங்கன்னா கடன் வாங்கி கூட வாங்கிக்கிறேங்க கடனும் கிடைக்கக்கூடிய காலம் கடன் வாங்கி வாங்கிக்கிறோங்க மாதமானால் கட்டுறதுக்கு பாருங்கள் ஏன்னா இந்த நாலாம் இடத்துல இருக்கிற சனி விரயத்தை பண்ணுவார் அப்போ இந்த விரயத்தை பண்ணுறபோது அந்த விரயம் வீண் விரயமாக போகாமல் சுப விரயமாக மாற்றிக்கிறது வந்து சால சிறந்ததாக இருக்கும் அது போக இந்த மாதத்துல உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஒரு ரெண்டு நாட்கள் வருது அந்த நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்குற போது பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையும் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த நாட்களில் புதிய முயற்சிகள் புதிதாக தொடங்கிறது புதிய முயற்சிகள் இதையெல்லாம் தவிர்க்கலாம் ரொட்டீன் ஒர்க்கை செய்துக்குறங்க புதிதாக எதுவும் செய்ய வேண்டாம் அதுபோல் பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் அந்த பிரயாணம் இந்த ரெண்டு நாட்களில் வச்சுருந்தால் அந்த பிரயாணத்தையும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப சால சிறந்ததாக இருக்கும் மேற்கொண்டு உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய இந்த மாதத்துலரை உங்களுடைய கிரக சூழ்நிலைக்கு தகுந்தபடி எந்த தெய்வங்களை வணங்கலாம் என்ன பரிகாரம் செய்தால் சரியாக வரும் அதை அதை பற்றி உள்ள விவரங்களை நம்மளுடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க ஐயா தெல்ல அழகாக ஆழமாக அற்புதமாக சொன்னீங்க ஐயா ராசி அப்படின்னாலே அதிபதி சுக்கர பகவான் சுக்கர பகவானுக்கு நவகிரகத்தில் உள்ள சன்னிதானம் அப்படின்றது தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்தில் கஞ்சனூர் அப்படின்ற இடம் இந்த கஞ்சனூரை பொறுத்தளவுக்கு திருவாடுதுறை ஆதீனத்தை சேர்ந்த கோயில் இப்போ அந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெற போகுது அதனால் உங்களுக்கு அதுக்கு என்னென்ன உதவி செய்ய முடியுமோ நாமும் நம்மளால் கோயில் கட்ட முடியாது ஆனால் கோயில் கட்டுறதுக்கு பண உதவி செய்து நாமளும் ஒரு அணிலாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கலாம் ஒன்று அடுத்தது அந்த கஞ்சனூரில் உள்ள சுக்கர பகவானுக்கு முடிஞ்சால் மாசி மாசத்துல ஒரு நாள் அபிஷேகம் அவர் மனம் குளிர்ந்தார் அப்படின்னு சொன்னாலே நம்ம மனமும் குளிரும் இதை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள் தீரும் சாமி அவ்வளோ தூரம் போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின் சொன்னால் ஒன்றும் பரவாயில்ல நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பழமையான ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு நவகரகத்தில் உள்ள சுக்கர பகவானுக்கு வெள்ளிக்கிழமையில் சுக்கர ஹோரை அப்படின்றது காலையில் ஆறு ஏழு இது சராசரியாக சொல்கிறது ஆறுவட்டி ஏழு ஒவ்வொரு இடத்துக்கு உண்டான சூரிய உதயத்துக்கு தகுந்த மாதிரி அதை மாற்றிக்கிங்க அந்த ஆறு ஏழில் சுக்கர பகவானுக்கு மூணு நெய் தீபம் போட்டு ஒம்பது முறை பிரதக்ஷணம் வந்துங்க அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய பிரச்சனைகள் விலகுமா விலகும் சாமி நான் அதுக்கும் போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொன்னாக்க வீட்டிலேயே பெருமாளுக்குண்டையான உண்டையான விஷ்ணு சஹசிரநாமத்தை போட்டு கேட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலும் வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் விலகுமா விலகும் சரி இதை தவிர இந்த மாசி மாதத்தில் துளாராசி அன்பர்களுக்கு மொத்தமாக கன்க்ளூஷனாக என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் என்றதை விரிவாகவும் விளக்கமாகவும் நம்ம அஸ்டோ கேஎஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது ஏன்னால் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகளும் பண பஞ்சமில்லாத காலகட்டமாகவும் திருமண யோகமும் நிச்சயமாக வந்து சேரும் இந்த மாதத்தில் வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து இருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் போட்டியில் எல்லா விதமான போட்டித் தேர்வுகளையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் பயங்கர ஏற்றமான காலமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு இருக்குது ஏன்னா ஆறாம் ராகு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் உங்களுக்கு வந்து ராசியின் அதிபதியே வந்து நாலாம் இடத்துல திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம் சுக்கர பகவான் திக்பலம் பெறுறது ஆட்சி பெற்றதற்கு சமம்னு சொல்லக்கூடியது அதனால் வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் பெரிய மாற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு இருந்ததெல்லாம் எல்லாமே மாறி ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் அபிவிருத்தி வெளிநாட்டுக்கு படிக்கப் போக வேண்டியவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க அங்கே வந்து இந்த முனீஸ்வரர் இந்த பைரவர் இவங்களெல்லாம் வழிபட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த சித்தர்களுடைய சமாதிக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தீங்களேன்னால் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய பொன்னான மாதமாக மாசி மாதம் சோபகிருத்த வருஷம் அமையிறது அப்படின்ற சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்